அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாதி. அடுத்த நட்சத்திரம் சுவாதி. சுவாதிங்கிறதே வந்து ஜாதகத்துல பதினஞ்சாவது நடு நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு சொல்லிட்டே போகலாம். அது வந்து எங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. ஏழுனா ஆஹ் தாங்கி பிடிக்கிறது. ஏழுனா எல்லாம் கணவன் மனைவி பார்ட்னர்ஸ் தாங்கி பிடிக்கிறது. அப்ப இந்த சுவாதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ராகு. அப்ப அதுல சுவாதி வந்தாவே நாலாம் பாதம் வந்துடும். ஓகேவா? அப்ப இந்த சுவாதி நட்சத்திரம் என்ன வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவர்களே பலப்படுத்தும், தானும் பலமாக்கும். அப்ப இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒரு பாதி நல்லா இருக்கும், ஒரு பாதி நல்லா இருக்காது. இப்போ வந்து முன்பாதி நல்லா இருந்தால் பின்பாதி நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு முன்பாதி நல்லாவே நல்லா இருக்குன்னா பின்பாதி நல்லா இருக்காது இல்லையா, மாறி கொடுக்கும். அதுல நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பிற்பாதி தான் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய யோகம். இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம், திருமணத்துக்கு அப்புறம் அப்படி இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் முன்னாடி அனுபவிக்கிறாங்களோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வந்து பிற்பாதியில அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப அந்த பிற்பாதி யோகம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இருக்கு. சுவாதியில நரசிம்மர் இருக்கார். சுவாதி நட்சத்திரத்து நரசிம்மர் இருக்கார். அப்ப நரசிம்மர் திடீர் அவதாரம், திடீர் அவதாரம். அவர் ஒரு அவதாரத்தை எடுத்து ஒரு விஷயத்தை அழிக்கிறார் இல்லையா? அப்போ ஒரு கெட்டதை அழிக்கக்கூடிய வல்லமே அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு இருக்கு. திடீர் அவதாரம், அப்படியே ஒண்ணுமே இல்லாத மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. திடீர் அவதாரமா ஒரு விஷயத்தை எடுத்துருவாங்க, அதுல ஜெயிச்சிருவாங்க. யாராவது அப்படி இருக்கீங்களா? இது இது வரைக்கும் நான் வந்து ஆஹ் சாஸ்திரத்துல வரல, நான் வந்து தொழில்ல வரல, அழகு கலையில வரல, எதுலையுமே வரல. திடீர்னு பார்த்தா எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு நான் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறேன், ஒரு கடை பார்த்தா நான் திடீர்னு மளிகை கடை போட்டேன், இல்லை அந்த கடை போட்டேன், இந்த கடை போட்டேன், ஏதோ ஒண்ணு சொல்றீங்க. அப்ப சுவாதி என்றனா திடீர்னு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது, அதுல இருந்து நான் வீ மீண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நான் திடீர்னு வெளியில வரணும். அப்ப வெளியில வந்து என்னை நான் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா எனக்கு அந்த தைரியம் வேணும். அப்படி திடீர் தைரியத்தை உண்டு பண்ணக்கூடியதுதான் சுவாதி. அதுக்கு அதிபதி நரசிம்மர். அப்ப நரசிம்மர் மாதிரி திடீர்னு உருவாகி அப்படியே மத்தவங்களை பிரமிக்க வைக்கக்கூடியது. அப்ப இந்த சுவாதி நட்சத்திரம் யார் சாபம் பெற்றிருக்குன்னா வாயு சாபம், வாயு சாபம். அப்ப அவங்க உடம்புல வந்து நிறைய வாயுக்கள் அடிக்கடி வந்து உருவாயிடும், வயிறு பிரச்சனைகள் உருவாக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட அடிக்கடி வயிற்று வலி, பீரியட்ஸ் வராம இருக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள். வாயு சுவாபம் அப்படின்னா என்னன்னா, சரியான முறையில காத்து வெளியேறினாதான் நல்ல உடல் அமைப்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்டானது காயக்கல்பம், இஞ்சி சுக்கு மிளகு, இஞ்சி சுக்கு மிளகு, இதை நீங்க அடிக்கடி உங்க உடம்புல சேர்த்துட்டு வாங்க. அப்ப இந்த வாயு சாபத்தினால என்ன நடக்கும் அப்படின்னா, வாயு பகவான் ஒரு இடத்துல கட்டி வைக்க முடியுமா? முடியாது. அலைச்சல், இங்க இருக்காரா அங்க இருக்காரான்னு தெரியாது, பறஞ்சிட்டா எங்க இருக்காருன்னே தெரியாது. அந்த மாதிரி இவங்க நிலையில்லாத தன்மையா இருப்பாங்க. அலைச்சல் அதிகம், அங்க ஓட இங்க ஓட, ஒரு நிலையே இல்லை அவங்களுக்கு. இதுதான் நிலை, இதுதான் அமைப்பு அப்படின்னா கிடையாது. இங்க இருக்கும்போது அங்க போகணும், அங்க இருக்கும்போது இங்க போகணும் அப்படின்னு ஒரு ஒரு அமைப்புலயே இருப்பாங்க. சரி, இங்க இருந்தா அது நல்லா இருக்கும்ல, அங்க இதை செஞ்சிருந்தா நல்லா இருக்கும்ல, இதை பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்ல, குழப்பமும் அவங்க கிட்ட இருக்கு. ஓகேங்களா? அவங்க குடும்பத்துல யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா பயங்கரமா ஃபோர்ஸா இறங்குவாங்க. அதைய தீர்க்கறதுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க, அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அதை நான் சரி பண்ணிட்டு தான் வேற வேலை பார்ப்பேன்னு. அப்ப இந்த வாயு என்னன்னா பறந்து விரியறது. அப்ப அந்த மாதிரி இவங்களுடைய அமைப்பிற்கு வாயு சாபம் பெற்றது. இந்த சாபத்தினுடைய விளைவு வந்து அலைச்சல், அடுத்தது நிலைத்தன்மை இல்லாது, இதெல்லாமே இருக்கு. இதற்கு சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா கொங்கண சித்தர். ஓம் கொங்கண சித்தரே நமக, அவ்வளவுதான். ஓம் கொங்கண சித்தரே நமக. அப்போ இந்த கொங்கண சித்தர் வந்து பவர் இருக்கிறதுலே வந்து நிறைய விஷயங்களை வந்து தங்கம் வைரம் இதெல்லாம் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படிங்கிற மாதிரி கொங்கண சித்தர் வந்து ஒரு தியானம் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கொங்கண சித்தர் வந்து இவருக்கு இந்த நரசிம்மராகிய சுவாதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப பலம் பொருந்தியவர். அப்ப இந்த கொங்கண சித்தர் கொங்கண சித்தரே நமக அப்படின்னு சொல்லி சங்கநிதி பத்மநிதின்னு சொல்லி உங்க குலதெய்வத்தை வழிபடும் போது உங்களுடைய நிலையில்லாத தன்மை அது நிலைச்சு நிற்கும். அலைச்சலிருந்து விடுபட்டு ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து இதுதான் என் ஸ்பாட் அப்படின்னு உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும், இதுதான் என் தொழில் அப்படின்னு உங்களுக்கு பிரபலப்படுத்தி கொடுக்கும், இதுதான் என் நிலைத்தன்மை, நான் இதுதான் நம்மளுக்குன்னு ஒரு ஐடி இருக்கு இல்லையா, அந்த ஐடியை காமிச்சு கொடுக்கும். அதுக்கு உண்டான அமைப்பை ஆட்டோமேட்டிக்கா ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதுக்குண்டான கோயில் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்பன் கோயில், கேதுவின் பரிகாரம் அப்பன் கோவில். அப்போ அப்பன் கோயில் அப்படிங்கிறது அது ஒரு கேதுவோட பரிகார ஸ்தலம். அந்த பரிகார ஸ்தலத்துல போனீங்கன்னா வெளிநாட்டு வேலை, வியாபார வளர்ச்சி, இது எல்லாமே இப்ப வெளிநாட்டு போறோம், வியாபார வளர்ச்சி ஆகணும், இப்படிலாம் போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த கொங்கண சித்திரம் உங்களுக்கு வழி கொடுப்பாரு. உங்களுக்கு இந்த நிலை இருக்கிற த நிலையில்லா தன்மையை நிலையா நிற்கும், அலைச்சலிருந்து விடுபடுவீங்க. இது எல்லாமே பர்டிகுலரா நிறைவேற்றி கொடுக்கும். இந்த சுவாதி நட்சத்திரம் யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்துல இருக்காங்களோ அவங்க வந்து தூய்மையை விரும்புவாங்க. இந்த பொருள் அங்கதான் இருக்கணும், அந்த பொருள் இங்கதான் இருக்கணும், ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பீங்க. ஆனா மற்றவர்கள்ட்ட இருப்பீங்க, நீங்களும் அதுல இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது ஜோதிட சாஸ்திரத்திலையும் திடீர் வல்லமை பெறக்கூடிய ஒரு அமைப்பு அந்த ஜாதக ரீதியா இருக்கு. ஓகேங்களா?
நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா? இந்த சுவாதி நட்சத்திரத்துல யார் யார் இருக்கீங்க அதை சொல்லுங்க. அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போயிடலாம்.